அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி யூனிட் செவன் தமிழ் தகுதி தேர்வில் யூனிட் செவன் அதில் அகர முதலி வரலாறு பார்க்க போகிறோம். எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு பழைய தமிழ் பாடப்புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். பக்க நம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொம்போது. அகர முதலி வரலாறு யூனிட் செவன். அகரம் ஆதி என்னும் இரு சொற்களின் சேர்க்கையே அகராதி என்றானது. அப்போ அகராதியை பிரிங்க, அகரம் கூட்டல் ஆதி. அகராதி எப்படி பிரிக்கிறோம்? அகரம் கூட்டல் ஆதி, இரு சொற்களின் சேர்க்கையே அகராதி என்றானது. ஆதி என்பதற்கு முதல் என்பது உட்பட பல பொருட்கள் உண்டு. அப்போ ஆதின்றதில் பல பொருட்கள் இருக்குது, அதில் முதலும் அப்படின்றது ஒன்று அப்படின்றாங்க. ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளங்கும் நூலை அகராதி என்பர். அப்போ முதல் பாயிண்ட்டு, அகராதி எப்படி பிரிக்கிறோம்? அகரம் கூட்டல் ஆகதி. அகராதினா என்னது? ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசைப்படி ஒரு சேர தொகுக்கிறது தான் அகராதி என அழைக்கப்படுகிறது. அகராதி என்னும் சொல் தற்போது வழக்கில் அகர முதலி என வழங்கப்படுகிறது. அப்போ அகராதின்றது தற்போது எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டாங்கன்னா அகர முதலி. நிகண்டுகள். தமிழ் அகர முதலி வரலாற்றில் செம்பாதி இடத்தை பெறும் சொல் பொருள் துறை நூல்கள் நிகண்டுகளாம். அப்போ தமிழில் அகராதினாலே அது நிகண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். இதான்ப்பா ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. நிகண்டுகளில் பழமையானது எது? சேந்தன் திவாகரம். இதனை இயற்றிய ஆசிரியர் திவாகரர். இதை இயற்றிய ஆசிரியர் திவாகரர். இந்நிகண்டை தொடர்ந்து இருபத்தைந்து நிகண்டுகள் தோன்றியுள்ளன. இந்த நிகண்டுகளில் சிறப்பானது மண்டல புருடர் இயற்றிய சூளாமணி நிகண்டு. அப்போ இந்த சூடாமணி நிகண்டு யாரோடது? மண்டல புருடர். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இப்போ அதெல்லாம். அப்போ சேந்தன் திவாகரம் நிகண்டுகளின் மிக பழமையானது. அந்த நிகண்டுகளில் மிக சிறப்புடையது எது? சூடாமணி நிகண்டு. இந்த சூடாமணி நிகண்டு யாரோடது? மண்டல புருடர். இந்த ரெண்டு கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம்பா. அடுத்து அகர முதலி. திருமூலர் திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் முதல் முதலாக இடம்பெற்றுள்ளது. நிகண்டுகளில் ஒன்றான அகராதி நிகண்டில் இச்சொல் அடைமொழியாக வந்துள்ளது. இந்நூலே அகரமுதிகள் தோன்றுவதற்கும் ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கலாம் எனலாம். இந்நூலில் சொற்களின் முதலெழுத்து மட்டுமே அகர வரிசையில் அமைந்திருக்கின்றன. அப்போ இந்த பாரால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த அகராதி என்னும் வார்த்தை எந்த நூலிலிருந்து யார் முத சொல்லியிருக்கா அப்படின்னா திருமூலர் திருமந்திரம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அகராதியை பிரிக்கிறோம். அகரம் கூட்டல் ஆதி. அகராதினா என்ன? ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் ஒரு சேர தொகுப்பது. அகராதியோட தற்காலிக பெயர் அகர முதலி.
அடுத்து நிகண்டு. நிகண்டுல மொத்தம் இருபத்தஞ்சு இருக்குது. அதில் பழமையானது எது? சேந்தன் திவாகரம். இயற்றியவர் திவாகரர். அதே நிகண்டில் மிக சிறப்பு பெற்றது சூளாமணி நிகண்டு. சூடாமணி நிகண்டு யாரோடது? மண்டலப்புருடர். அகராதின்ற வார்த்தை எங்கே இடம்பெற்றிருக்கு? திருமூலர் திருமந்திரம். திருமூலர் திருமந்திரம் பத்தாம் திருமுறையில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சதுர அகராதி. வீரமாமுனிவர் தொகுத்த சதுர அகராதியே தமிழில் தோன்றிய முதல் அகராதி. அப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, தமிழில் தோன்றிய முதல் அகராதி எது? சதுர அகராதி. யார் வெளியிட்டா? வீரமாமுனிவர். எந்த ஆண்டு வெளியிட்டார்? கி கிறிஸ்து பிறப்பு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. பதினேழு முப்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. வீரமாமுனிவர் தொகுத்த சதுர அகராதியே தமிழில் தோன்றிய முதல் அகராதி. இது கி இது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. சதுர் என்பதற்கு நான்கு என்பது பொருள். அப்போ சதுர்னா என்ன அர்த்தம்? நான்கு என அர்த்தம். இந்நூலில் பெயர், பொருள், தொகை, தொடை என நான்கு வகைகளில் தனித்தனியாக பொருள் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வீரமாமுனிவர் தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி ஆகிய அகர முதலிகளை உருவாக்கினார். அப்போ இதில் நாலு பாயிண்ட் சொல்ல வராங்க. தமிழில் வெளிவந்த முதல் அகராதி எது? சதுர அகராதி. யார் ஏற்றிருக்கா? வீரமாமுனிவர். எந்த ஆண்டு? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அதில் நாலு என்னென்னது? பெயர், பொருள், தொகை, தொடை. சதுர்னா நாலு. சரி சார், வீரமாமுனிவர் என்னென்ன அகர முதலியை இயற்றியுள்ளார்? தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி. இப்படி பிரெஞ்சு, லத்தீனு, போர்ச்சுகீசிய இப்படி அகராதி வந்துச்சுன்னா வீரமாமுனிவர் தான். தமிழ், பிரெஞ்சு, லத்தீனு, போர்ச்சுகீஸுன்ற வார்த்தை வந்துட்டாலே யார் வரணும்? வீரமாமுனிவர் தான். பிற அகர முதலிகள். தமிழ் தமிழ் அகராதி ஒன்றை வெளி ஸ்பாட்டில்ஸ் என்பவர் வெளியிட வெளியிடார் வெளியிடப்பட்டது. யாழ்ப்பாணம் கதிரை வேலரால் தமிழ் சொல் அகராதி வெளியிடப்பட்டது. இது சங்க அகராதி எனவும் அழைக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழ் சொல் அகராதி யாருடையது? யாழ்ப்பாணம் கதிரை வேலர். அந்த யாழ்ப்பாணம் கதிரை வேலர் வெளியிட்ட தமிழ் சொல் அகராதிக்கு இன்னொரு பெயர் என்ன? சங்க அகராதி. என்ன அகராதி? சங்க சங்க அகராதி. இ இதில் சொல் மூலம் தருதல், மேற்கோள் அமைத்தல் என்னும் மரபு பின்பற்றப்பட்டுள்ளது. அந்த வேர்ச்சொல், ஒரு சொல்லோட வேர்ச்சொல் தருதல், அதன் மூலமாக ஒரு மேற்கோள் அமைக்கிறது, இந்த மரபு பின்பற்றப்படுதுன்றாங்க. யாரோடதில்? தமிழ் சொல் அகராதி. அது யாரோடது? யாழ்ப்பாணம் கதிரைவேலர். அதுக்கு இன்னொரு பேர் என்ன? சங்க அகராதி.
புரியுதா? அடுத்து தொகுத்து வெளியிட்டார் ராமநாதன் என்பார். படங்களுடன் கூடிய ஒரு அகர முதலியை வெளியிட்டார். இந்நூல் இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்னும் பெயருடன் வெளிவந்தது. வின்சுலே என்பவர் தமிழ் ஆங்கில பேரகராதியை தொகுத்து வெளியிட்டார். அப்போ படங்களுடன் கூடிய, மேலே படங்கள் இருக்குது பாருங்கள், குழந்தைகள் கலைக்களஞ்சியம் கலைக்களஞ்சியம்னு. அதாவது என்னென்னா படங்களுடன் கூடிய பிக்சர்ஸ், படங்களுடன் கூடிய அகர முதலியை வெளியிட்டவர் ராமநாதன். ரொம்ப முக்கியம். படங்களுடன் கூடிய அகராதியை வெளியிட்டவர் ராமநாதன், ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பாவானந்தத்தின் தற்காலிக தமிழ் சொல் அகராதியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் மதுரை தமிழ் பேரகராதியும் வெளிவந்தன. அப்போ பாவானந்தத்தோட தற்காலிக சொல் அகராதினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மதுரை தமிழ் பேரகராதி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ரொம்ப முக்கியம். மதுரை தமிழ் பேர் அகராதி வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. மு சண்முகம் என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழ் தமிழ் அகரமுதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட தமிழ் அகரமுதலி யாருடையது? மு சண்முகத்தோடது. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் வெளியிட்ட அகரமுதலி யாரோடது? மு சண்முகம். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி சென்னை பல்கலைக்கழக அகராதி. அப்போ இருபதாம் நூற்றாண்டிலேயே மிகப்பெரிய அகராதி எது? சென்னை பல்கலைக்கழக அகராதி தான். இது நன்கு திட்டமிடப்பட்டு முழுமையாக உருவாக்கப்பட்டது. இவ் அகரமுதலி தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் ஆறு தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளது. அப்போ அந்த சென்னை பல்கலைக்கழக அகராதி தான் மிக பெருசு. அது என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ் லெக்சிகன் அப்படின்னு ஆறு தொகுதியை வெளியிட்டிருக்காங்க. எத்தனை தொகுதியை வெளியிட்டிருக்காங்க? ஆறு தொகுதி. செந்தமிழ் சொல் பிறப்பியல் அகரமுதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு தேவநாய பாவாணர் செந்தமிழ் சொல் பிறப்பியல் பேர் அகரமுதலியின் முதல் தொகுதி வெளிவந்தது. இரண்டாவது தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளியானது. ஒவ்வொரு சொல்லின் சொல் பிறப்பும் இனமொழி சொற்களுக்கான குறிப்பும் பதிப்பின் இறுதியில் தரப்பட்டுள்ளன. ரொம்ப சிம்பிள். என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சொல்லு, அந்த சொல்லுக்கான இனமான சொல்லு. இப்போ நம்ம சொல்கிறோம்ல இளம் பாக்கு, நுழாய் அப்படின்றோம். அப்படி இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே அகர முதலில் தான் இருக்குது. தாவரத்தின் அடிப்பகுதி, தூறு அல்லது புதர், கலைனா மூங்கில், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அகர முதலில் தேவநாய பாவாணர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த பாடம் தமிழ் சொல்வளம் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்குது. அந்த பாடப்புத்தகத்தை படித்தாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு செந்தமிழ் சொல் பிறப்பியல் அகர முதலியை வெளியிட்டது தேவநேய பாவாணர். இரண்டாம் தொகுதி வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. படங்களை தந்த இரண்டாவது அகர முதலி இதுவே ஆகும். அப்போ இவர் வெளியிட்டது இரண்டாவது அகர முதலி. எதுக்கான இரண்டுன்னு அதை நம்ம சொல்கிறோம்? படத்தோடு வந்த ரெண்டாவது ஒன்று. அப்போ படத்தோடு வந்த முதலாவது யாரோடது தெரியுமா? ராமநாதன்.
படத்துடன் வந்த அகரமுதலி ராமநாதன் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஆள் யார்? தேவநாய பாவாணர். இன்றைய கல்வி பரப்பிலும் அகரமுதலி உருவாக்கத்திலும் கணினியும் பயன்பட்டு வருகிறது. முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகரமுதலி கிரியாவின் தற்காலிய தற்கால தமிழ் அகராதி. அப்போ முழுமையாக கணினி உதவியோடு உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகரமுதலி எது அப்படின்னா கிரியாவின் கிரியாவின் தற்கா தற்கால தமிழ் அகராதி. விளக்கச் சொல் பொருளோடு வந்த முதல் அகராதி இதுவே. தற்போது பல்வேறு பதிப்பகங்கள் அகரமுதலியை வெளியிட்டு வருகின்றன. கலைக்களஞ்சியங்கள். சொற்களுக்குரிய பொருளை அகரமுதலி மூலம் அறிந்து கொண்டபின் இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர்கள், கதைகள், வரலாறுகள், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் ஏற்பட்டன. இந்த கலைக்களஞ்சியம்னா என்னென்னா, இப்போ இதிகாசங்களை சொல்லப்படக்கூடிய கதைகள், அந்த கதையோட மாந்தர்கள், அவங்களோட குணாதிசயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்ல வராங்க. சிந்தனையின் வாயிலாக தோன்றியவை கலைக்களஞ்சியங்கள். வரலாறை பற்றி படிக்கனால கலைக்களஞ்சியம் படிக்கணும் அப்படின்றாங்க. அபிதான கோஷம் தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடியாகும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுல இந்த கேள்வி கண்டிப்பாக வரும். தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி யார்? அபிதான கோஷம். அப்போ அபிதான கோஷம் தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடியாகும். இஃது இலக்கிய புராண புராண இதிகாச செய்திகளோடு செய்திகள் கொண்டு இலக்கிய களஞ்சியமாக திகழ்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் வெளியானது. அப்போ தமிழ் இலக்கிய பற்றி சொல்லுது. எந்த வருஷம் வெளியானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. அப்போ இதில் மூணே மூணு பாயிண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். என்ன மூணு பாயிண்ட்டு? தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடியார் அபிதானி கோஷம். அபிதான கோஷம் இது இலக்கிய புராண இதிகாச செய்திகளை சொல்லுது. எந்த வருஷம் வெளிவந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. அபிதான சிந்தாமணி இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதல் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளியிடப்பட்டது. இதனை சிங்காரவேலர் தொகுத்து வெளியிட்டார். அடுத்த கேள்வியை தான். அப்போ அந்த இதிகாசத்தோடு அறிவியலும் சேருது, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் சேருது. அதுக்கு பேர் அபிதான சிந்தாமணி. யார் தொகுத்து வெளியிட்டா? சிங்காரவேலனார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அவ்வளோதான். இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை சார்ந்த பொருட்களையும் முதல் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து வெளியிட்டது அபிதான சிந்தாமணி, சிங்காரவேலனார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. தமிழ் வளர்ச்சிக் கழகம் முறையான முதல் கலைக்களஞ்சியத்தை தொகுத்து வெளியிட்டது. இது பத்து தொகுதிகளாக வெளிவந்தது. அப்போ தமிழ் வளர்ச்சிக் கழகம் முதல் தம முதல் கலைக்களஞ்சியத்தை தொகுத்து எத்தனை தொகுதியாக வெளிவந்திருக்குன்னா பத்து தொகுதி. அப்போ கலைக்களஞ்சியம்னாலே பத்து தொகுதி. யார் வெளியிட்டா? தமிழ் வளர்ச்சிக் கழகம். இக்கழகம் குழந்தைகள் கலைக்களஞ்சியம், நாடக கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் முதலிய பல கலைக்களஞ்சியங்களை உருவாக்கியுள்ளது. அதனால தான் பத்து கொடுத்துருக்காங்க. அப்போ தமிழ் கலை கலைக்களஞ்சியம்னா பத்து தொகுதி. யார் வெளியிட்டிருக்கா? தமிழ் வளர்ச்சி கழகம். தமிழ் சொல் அகர முதலி முடிச்சாச்சு. இது வரைக்கும் எல்லாமே டீட்டெயில்டாக முடிச்சிட்டோம். அடுத்து கலைச்சொல் அகர முதலி. என்ன கலைச்சொல் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்.
இப்போ ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ஏர்போர்ட் அப்படின்னா விமான நிலையம், டெபாஸ்டர் புறப்பாடு, அரைவல் வருகை, டேக் ஆஃப் கிளம்புதல், ஏரோப்ளைன் வானூர்தி. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அங்கே அங்கே பயன்படக்கூடிய சொற்களுக்கான தமிழ் சொற்கள், அகர முதலி அதுக்கான தமிழ் சொற்களை தான் இதை கலை சொற்களில் கொடுத்துருக்காங்க. அப்போ கலை சொற்கள்னாலே நாம் அன்றாட வாழ்வில் வீட்டில் பயன்படுத்தக்கூடியது, அலுவலகத்தில் பயன்படுத்தக்கூடியது, பொது இடத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பிறமொழி சொற்களுக்கான கலைக்களஞ்சியத்தை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். கலைச்சொல் அகர முதலி கலைக்களஞ்சியங்களை தொடர்ந்து துறை சார்ந்த புதிய சொற்களுக்கு விளக்கம் தர கலைச்சொல் அகர முதலி தோன்றியது. கலைக்கதிர் நிறுவன முயற்சியால் பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல் முதலிய துறைகளுக்கு கலைச்சொல் அகரமுதலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு துவக்கப்பட்டன. அப்போ என்னென்ன துறைகளுக்கு கலைச்சொல் அகராதி இருக்குது அப்படின்னா பொது அறிவுக்கு இருக்குது, உளவியலுக்கு இருக்குது, புவியியலுக்கு இருக்குது, புள்ளியியலுக்கு இருக்குது, வானவியலுக்கு இருக்குது, வரலாறுக்கு இருக்குது. மணவை முஸ்தபா அறிவியல் சார்ந்த துறை வாரியான கலைச்சொல் அகரமுதலிகளை தொகுத்து வெளியிட்டார். இதான் ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. அறிவியல் துறை சார்ந்த கலைச்சொல் அகரமுதலிகளை வெளியிட்டவர் மணவை முஸ்தபா. அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் டேஸில் வெளியிடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அறிவியல் கலைக்களஞ்சியம்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுப்பா, மறந்துடாதீங்க. இதில் தமிழ் கலைச்சொல்லுடன் விளக்க பொருட்களும் தரப்பட்டுள்ளன. இது தமிழ் அகர முதலின் வளர்ச்சியை காட்டுவதாய் அமைந்துள்ளது. பல துறைகளில் பயன்படுத்தப்படும் போது மொழி வளர்ச்சி அடைகிறது. மொழியின் வளர்ச்சி நம் வாழ்வின் வளர்ச்சியாகும். அவ்வகையில் காலந்தோறும் ஏற்படும் சொல்பொருள் மாற்றங்களை அகரமுதலிகள் பதிவு செய்து சீர்மைப்படுத்தி மொழி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. இன்றைய மக்களும் பண்டைய இலக்கிய இலக்கணங்கள் சொல்வளம், பொருள் ஆழம் போன்றவற்றை தெளிந்தின் அறிந்து சுவைத்து மகிழ துணை செய்வன அகர மு முதலிகளே. அப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைச்சொல் அகராதி பார்த்துருக்கோம், கலைக்களஞ்சியங்கள் பார்த்துருக்கோம். அடுத்து லாஸ்ட் ஒரு மேற்கோள், அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லா சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய். யாரோட முக்கியமான பாட்டு? பாவேந்தர் பாரதிதாசனோட பாட்டு. அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லா சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய். பாவேந்தர் பாரதிதாசனோட பாட்டு. இப்போ ஒரு ரீகால் பண்ணிடுவோம். இப்போ நிகண்டுகளில் பழமையானது எது? சேந்தன் திவாகரம். நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் திவாகரம். அகராதி என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருமூலர் திருமந்திரம். அகராதி என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருமூலர் திருமந்திரம். தமிழில் தோன்றிய முதல் அகராதி சதுர அகராதி. வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. வீரமாமுனிவர். இது நாலு கேட்டகரியாக பிரிக்கிறோம். பெயர், பொருள், தொகை, தொடை.
இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி சென்னை பல்கலைக்கழக அகரமுதலி. அது தமிழ் லெக்சிக்கன்னு ஆறு தொகுதியை வெளியிட்டிருக்காங்க. இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி சென்னை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அகராதி தான். அது தமிழ் லெக்சிக்கன்னு ஆறு தொகுதியை வெளியிட்டிருக்காங்க. செந்தமிழ் சொல் பிறப்பியல் அகரமுதலியை உருவாக்கியவர் தேவநேய பாவாணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அபிதான சிந்தாமணியை வெளியிட்டவர் சிங்கார வேலனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடினா அபிதான கோஷம்.